கடவுளான சிவபெருமானையே தன் தோழனாகக் கொண்ட சுந்தரர் பெருமானுக்கு சிவபெருமானே வீடு வீடாகச் சென்று யாச்சகம் கேட்ட தலமான திருக்கச்சூரில் வருடந்தோறும் மாசி மாதத்தில் விமர்சையாக ஈசனுக்கு விருந்திட்ட விழா நடைபெற்று வருகிறது. அதென்ன விருந்திட்ட விழா என்று நீங்கள் யோசிப்பது புரிகிறது. அதை பற்றி பார்ப்போம். நாம் எல்லாம் கடவுளை கடவுளாக பார்க்கிறோம். ஆனால் சுந்தரர் பெருமான் கடவுளை தன் தோழனாக கொண்டவர். அப்படியொரு தோழமை சிவனுக்கும் சுந்தரருக்கும் உண்டு என்பதெல்லாம் நாம் ஏற்கனவே அறிந்ததுதான். ஆரூரில் இருந்து அப்படியே கிளம்பி வந்தார் சுந்தரர். வழியெல்லாம் பல தலங்கள், எல்லா தலங்களிலும் கண்குளிர சிவனாரை சிவலிங்கத்தை தரிசித்தபடியே வந்தார். சோழ தேசத்தில் இருந்து கிளம்பினார். நடு நாட்டை எல்லாம் கடந்து தொண்டை நாட்டையும் வந்தடைந்தார். நல்ல வெயில், கொளுத்தி எடுத்த வெயில், காலையும் பதம் பார்த்தது, தலையையும் தாக்கியது. ஒரு பக்கம் வெயிலின் உக்ரம் என்றால் இன்னொரு பக்கம் பசி, இரண்டையும் கலந்து சோர்வையும் மயர்ச்சியையும் சுந்தரருக்கு கொடுத்தன. சாப்பிட்டால் தெம்பு கிடைக்கும், சாப்பிட உணவு வேண்டுமே, பசி மயக்கம் தொண்டனுக்கும் உண்டல்லவா? சிவனின் தொண்டனான நாம் சாப்பிட்ட கொஞ்சம் தூங்கினால் அசதியெல்லாம் பறந்து போடும், அயற்சியெல்லாம் ஓடிவிடும் என நினைத்தபடியே மரத்தடி ஒன்றில் பசி மயக்கத்தில் அப்படியே சாய்ந்தார் சுந்தரர். அந்த சமயம் அங்கே ஒரு வயதானவர் சுந்தரரிடம் வந்தார். என்னப்பா ஆச்சு, என்ன வேணும் என்று கேட்டார். கிட்டத்தட்ட பசி மயக்கத்தில் கண்கள் செருகியிருந்தன. கண்களை லேசாக திறந்து பார்த்த சுந்தரர் அந்த பெரியவரிடம் பசி பசி என அலறினார். அப்படியா, பசிக்கிறதா? ஆமாம், நீங்கள் யார் என்று அந்த வயதானவர் சுந்தரரிடம் கேட்டார். சுந்தரர் என்று தன் பெயரை அந்த வயதானவரிடம் கூறினார். உடனே அந்த வயதானவர், ஓ ஓ, நீங்கள் தான் சுந்தரரா? சிவபெருமானை தெரிந்தவருக்கெல்லாம் உங்களையும் தெரிந்திருக்குமே என்றார். சரி சரி, இங்கேயே இருங்கள், உணவை ஏற்பாடு செய்து வருகிறேன் என்று பெரியவர். கையில் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்ட பெரியவர் அங்கிருந்து வீடுகளுக்கு சென்றார். வாசலில் நின்றார். சுந்தரருக்கு சாதம் கொடுங்க, சுந்தரருக்கு சாதம் போடுங்க என்று ஒவ்வொரு வீடாக சென்று யாசகம் கேட்டார். அங்குள்ள வீடுகளில் பெற்ற உணவை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து தள்ளாத வயதிலும் குடுகுடுவென ஓடி வந்தார் அந்த வயதானவர். வீடு வீடாக யாசகம் பெற்ற உணவை சுந்தரரிடம் வழங்கினார். சுந்தரர் சாப்பிட்டார். உணவு உள்ளே செல்ல செல்ல சுந்தரர் கண்களில் ஒளி வந்தன. உடம்பெல்லாம் தெம்பு பரவியது. அந்த வயதானவரை பார்த்த சுந்தரர், ஐயோ பாவம், யார் தாத்தா நீங்கள்? இந்த தள்ளாத வயதில் எனக்காக இங்கேயும் அங்கேயும் ஓடி ஒவ்வொரு வீடாக சென்று சாதம் வாங்கி தந்து எனக்கு உயிரூட்டி இருக்கிறீர்கள். மிக்க நன்றி ஐயா. ஆமாம், நீங்கள் யார் என்று கேட்டார். அந்த வயதானவர் சிரித்தார். சுந்தரனே, உற்றுப்பார், உறக்கச் சிரித்தார். உடனே தோழனான என்னை தெரியவில்லையா சுந்தரா என்று சொல்லியபடி தன் சுய ரூபத்தை சுந்தரருக்கு காட்டினார். வயதான ரூபத்தில் வந்த சிவபெருமான் அங்கே சிவ பார்வதியுடன் ரிஷபாரூடமாக சுந்தரருக்கு காட்சி தளித்தார் சிவனார். சுந்தரர் வியந்தார், நெகிழ்ந்தார், மகிழ்ந்தார்.
என் சிவமே, என் சிவமே, என் சிவமே என்று விழுந்து நமஸ்கரித்தார். எனக்காக நீர் யாச்சகம் கேட்டாயா? யாச்சகம் கேட்டது நீயா? என் சிவமே என்று தொழுதார். இப்படி சுந்தரருக்காக சிவபெருமானா வீடு வீடாகச் சென்று யாச்சகம் கேட்டு உணவு வழங்கிய இடமே திருக்கச்சூர். இங்கு ஈசனுக்கு விருந்திட்ட சிவன் என்று திருநாமம். ஒவ்வொரு வருடமும் மாசி மாதத்தில் சுந்தரருக்காக விருந்திட்ட சிவனுக்கு விருந்திட்ட விழா திருக்கச்சூர் என்ற தலத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த திருக்கச்சூரில் ஊருக்கு நடுவே பிரம்மாண்டமாக கோயில் கொண்டிருக்கிறார் சிவபெருமான். அந்த காலத்தில் ஆலய கோயில் என்று அழைக்கப்பட்டு பிறகு திருக்கச்சூர் என்றாகி இருக்கிறது. சிவனாரில் திருநாமம் கச்சபேஸ்வரர், உற்சவரின் திருநாமம் தியாகராஜ சுவாமி. அழகான இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷமும் உண்டு. சுந்தரர் பசியுடன் இருந்தபோது யாச்சகம் கேட்ட உணவு வாங்கி வந்து அவருக்கு சிவபெருமான் பசி ஆற்றிய இடம் கோயிலுக்குள்ளேயே இருக்கிறது. மாலையில் மருந்தீஸ்வரர், அடிவாரத்தில் இரந்தீஸ்வரர், பிரகாரத்தில் தனி சந்நிதியில் விருந்தீஸ்வரர் என மூன்று கோலங்களில் சிவன் அருள் செய்யும் தலம். சிவன் தனது மூன்று கண்களின் அம்சமாகவும் முக்காலத்தை உணர்ந்தவராகவும் இக்கோலத்தை சொல்கின்றார்கள். காஞ்சி புராணத்தில் ஆதி காஞ்சி என்று இத்தலம் குறிப்பிடப்படுகிறது. சுந்தரர் தனது தேவாரப் பதிகத்தில் மலைமேல் மருந்தே என்று மலையடிவாரத்திலுள்ள இந்த மருந்தீஸ்வரர் கோயில் இறைவனையே பாடியுள்ளார்.